சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். போலி வாக்குறுதிகளுக்கு, இலவசங்களுக்கு, பணத்துக்கு ஓட்டு போட சொன்னவர்கள், ஓட்டு போட்டவர்கள் மத்திய நலத்திட்டங்களுக்கு போராட்டமா? உண்மை வாக்குறுதிகளுக்கு, திறமைக்கு, சான்றோர்களுக்கு ஓட்டு போட்டு மத்திய நலத்திட்டங்களுக்கு போராடுங்கள். அப்பன் வருமான பணத்தை வரியாக, கட்டணமாக, டாஸ்மாக் வழியாக மாதா மாதம் பிடுங்கி, மாதா மாதம் அவன் மனைவிக்கு 1000, அவன் மகளுக்கு 1000, அவன் மகனுக்கு 1000. ஏமாறாதே திராவிடத் தமிழர்களே, ஏமாறாதே. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.